ஹலோ மக்களே, இன்றைக்கி ரொம்ப சுவையான அரைக்கீரை கடையல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் சிவப்பு அரைக்கீரையும் பச்சை அரைக்கீரையும் சேர்ந்து கலந்து எடுத்திருக்கேன். மாடியில் அவ்வளோதான் ஆனதுனால நான் ரொம்ப கம்மி அளவில் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து வேரெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் அலசி விடுங்க. கடைசியாக அலசும்போது நல்ல தண்ணி வச்சு அலசி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் கால் கால் கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ கடையிறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்ப மணமாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவு ஊற்றிட்டு அது கூட
கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, தூக்கலாக ஜீரகம்.
அது கூட சின்ன வெங்காயம் ரொம்ப அதிக அளவுலையும் பூண்டு ஓரளவுக்கும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது கூட மூணு பச்சை மிளகா லைட்டாக கீறி போட்டு விடுங்க. அது கூட ஒரு வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கும் போதே உங்களுக்கு ரொம்ப நல்ல ஸ்மெல் வரும். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நல்ல மணமாக இருக்கும். இது கூட கழுவி வச்சுருக்கிற பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கீரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கீரை வந்து போட்டதும் நல்லா பொசுங்கி போயிடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மூணு விசில் வந்து வைங்க. அப்போ தான் பருப்பெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்புறம் பாருங்கள் எந்த அளவு நல்லா வெந்திருக்குன்னு. இப்போ அதை வந்து நல்லா கடையணும். கடைஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு ருசி, மணமாக ருசியாக, அது கூட நல்லா வெள்ளை சாதமும் நெய்யும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.